Om Sakthi Parasakthi. என் அன்பு பிள்ளையே, என் நெற்றியின் ஒளியை தொடு. நீ நினைத்ததை நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். ஆனால் தொடுவது சுலபமல்ல. தொட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். துன்பங்கள் உன்னை துரத்தும் பொழுது என்னிடம் நீ ஓடி வந்தது பயத்தால் அல்ல, என் பாதம் தேடி வந்த நம்பிக்கையால். முன் வினை உன்னை துரத்தினாலும் என் திருவருளின் ஒளி அதன் கண்களை மூடி விட்டது. நீ என் பாதத்தில் ஒளிந்த தருணத்தில் உன் பாவமும் பயமும் உன் வலியும் அனைத்தும் முருகி போனது. நான் தான் உன் கவசம், நான் தான் உன் பின்புலம். உன்னை துரத்தும் எந்த வினையும் என் அருளின் முன் நில்லாது கரையும். என்னுடைய திருப்பாதம் பற்றிக்கொள். அதில் உன் வாழ்க்கையின் முழு பாதுகாப்பும் முழு மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்கும். தாய் தந்தையரின் அருமை நீ வளரும் போது தெரியாது, உன் பிள்ளையை நீ வளர்த்தும் போது தான் தெரியும். நீ மற்றவர்களோடு போராடுவதாக நினைக்கின்றாய், ஆனால் உண்மையில் உன்னுடைய போராட்டம் உன்னுடைய எண்ணங்களோடு மட்டும்தான் இருக்கின்றது. எவரையும் பார்த்து இவருக்கு என்ன குறை என்று எடை போட்டு விடாதே. ஏனென்றால் வலிகளோடு தான் வாழ்கிறார்கள் இங்கு பலர். உண்மை என்றால் என்னவென்று தெரியாதவர்களிடம் உண்மையாக இருப்பது தான் நம்முடைய முட்டாள்தனம். உன்னை செதுக்க ஒளி தேவையில்லை, பலரது அவமானங்களும் சிலர் துரோகங்களும் போதும். துரோகங்களை இழைத்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிக சிறந்த துரோகிகள். இந்த சமூகத்தில் ஏன் என்று கேட்பவன் ஏமாளி, ஆம் என்று சொல்பவன் அறிவாளி. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். நிச்சயம் நீ வாழ்கிற பாதை சுலபமானது இல்லை என்றால் பயப்படாதே. அது நான் உனக்காக தேர்ந்தெடுத்த சிறந்த பாதை. நீ ஒவ்வொரு தடையை கடக்கும் போதும் என் துணை அங்கே இருக்கும். நம்பி நடந்து வா. நான் உன் பக்கத்தில் உன் அம்மா நான் இருக்கின்றேன். இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை.
முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கையை இழக்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. உன்னோடு எப்போதும் உன் அம்மா நான் இருக்கின்றேன். வசதியாக இருந்தாலும் வறுமையில் இருந்தாலும் சொந்தங்களை நம்பாதே. வசதியாக இருந்தால் வாழ்த்தி பேசுபவர்கள், வறுமையில் இருந்தால் தாழ்த்தி பேசுவார்கள். எப்போதும் உன்னுடன் நான் இருப்பேன். என் நெற்றியின் ஒளியை தொட்டால் நீ வேண்டியதை அனைத்துமே நான் கொடுப்பேன். ஓம் சக்தி பராசக்தி.